என்ன மக்களே, 2025 19ஆம் தேதி ஜனவரி மாசம் நடக்க போற விடயங்களை இன்னைக்கே மக்கள் செல்வன் சொல்லிட்டாரு. ஸோ எப்படி இருந்துச்சு அந்த விடயங்கள்? சத்தியமா அதெல்லாம் வேற மாதிரி மக்களே. ஸோ இது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அது என்ன அதிசயமோ அற்புதமோ தெரியல, இந்த Bigg Boss 8 Tamil ஆரம்பிக்கக்குள்ள நம்ம Muthukumaran அவர்களையும் ஆரி அர்ஜுனன் அவர்களையும் மக்கள் ஆரம்பத்திலிருந்தே கம்பேர் பண்ணி பார்க்க ஆரம்பித்தார்கள். பல பேர் வந்து 4 வருட இடைவெளி தமிழ் பிக் பாஸ்ல 4 வருஷத்துக்கு அப்புறம் ஆரி போல ஒருத்தங்க வரணும்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆரியை விட டபுள் மடங்குல Muthukumaran அப்படின்னு ஒருத்தர் வந்தார் அப்படின்ற மாதிரி கொண்டாட ஆரம்பித்தார்கள். அவங்க மக்கள் நினைச்சது அப்படியே நடக்குது. அதாவது அந்த சீசன் போல என்னென்ன நடந்துச்சோ அதுவே வந்து இங்க கொஞ்சம் அப்டேட்டட் வெர்ஷனா பல விடயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்ல, இதே மாதிரி கூட இப்போ முகப்புத்தகத்துல ஒரு விடயம் பார்த்தேன். ஆரி அவர்களை இது 80வது நாள் என்னவோ, இது 70, இது 70. அங்க 80வது நாள் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஆரி அவர்களுக்கு ஒரு வேர்ட்ஸ் ஒன்று சொல்லுவாரு. அதுலேயுமே வந்து எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி, நீங்க போற பாதை சரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இங்க அதை விட டபுள் மடங்கு வந்து Muthukumaran அவர்கள் மக்கள் செல்வன் வந்து பேசக்குள்ள எத்தனை பேர் மக்களை நோட் பண்ணீங்க? இந்த ஷோ ஆரம்பிச்சு அக்டோபர் 6 2024, அதுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த முதலாவது grand launch Muthukumaran and Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவங்களுடைய அம்மாவோட அந்த பேசின அந்த மொமெண்ட்ல இருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமுமே மக்கள் செல்வனும் Muthukumaran அவர்களும் பேச வைக்கல, அது எங்கேயோ அந்த ஷோவோட அந்த நம்மள அறியாம அந்த ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை பார்க்க வைக்குது. அவ்வளவு பாசிட்டிவிட்டியா இருக்கு. அது தவிர்த்து அங்க இருக்கிற மக்களும் ரசிக்கிறாங்க அப்படி என்பதை அந்த ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும் என்னால பார்க்க முடிஞ்சுது. அது இன்னைக்கு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்கள் உள்ளுக்குள்ள போனோன்னே ஒரே ஒரு போட்டியாளர் தான் உண்மையான கைதட்டல் வந்து அது முத்துக்கு. அரங்க மதுரைங்கிற கைதட்டல்கள் அதுலையும் கொஞ்சம் கட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து Muthukumaran அவர்களும் Vijay Sethupathi அண்ணாவும் பேசக்குள்ள இதுல வந்து பாத்தீங்கன்னா 12 பேர், இவரை தவிர்த்து 12 பேர் பேசியிருந்தாலும் நான் வந்து அந்த ஆத்மார்த்தமா பேசினது அப்படின்னுக்குள்ள முதன்மையா நான் ஃபீல் பண்ணது Muthukumaran, அப்புறம் வந்து சேது அண்ணா. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்த நான் தீபக் கிட்ட சொல்வேன். அது வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது, ஃபீல் பண்ண முடிஞ்சுது. மஞ்சரி அவர்களோட கான்வர்சேஷன், சேது அண்ணாவோட கான்வர்சேஷனும் அவ்வளோ அழகா இருந்துச்சு. பட் முத்து அன்னைக்குள்ள அது ஒரு தனி ஸ்பெஷலாக இருந்துச்சு. சொல்லப்போனால் மக்கள் செல்வன் அவர்கள் விடிய சொல்லிட்டாங்க. நீங்க அவர் சொல்வாரு 105வது நாள், இது யாருமே சொல்லல, முத்து அவர்கள் மட்டும்தான். இந்த ஷோலையை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில இருந்தே அந்த தீபக் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் இந்த 10 வீக்லேயும் முத்து அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது தன்னுடைய உடல், ரத்தம், சிந்தனை எல்லாத்தையும் இந்த ஷோவுக்காக அர்ப்பணிக்கிற ஒரு நபர் முத்து அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அதே போல முத்து வந்து இந்த ஷோவே அந்த டைட்டிலே அந்த ஒரு சிந்தனையா இருக்கக்குள்ள சொல்றாரு, 105வது நாள் அங்க நான் நிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. மக்கள் செல்வன் வந்து அதுக்கு வந்து உங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? இது வந்து அந்த டைட்டிலு நீங்க தான் வின்னர் அப்படி என்பதை சொல்லாம சொல்ல தருணங்கள் அப்படி என்பதுதான் பதிலு. இன்னும் ஒரு 5 கிழமை நடக்கும், அப்ப நீங்களே பார்ப்பீங்க. சிறப்பான சம்பவம். அடுத்தது முக்கியமான ஒரு விடயம் மக்களே, நாளைக்கு Muthukumaran அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ அவர் கேப்டன் ஆகாதது அது நல்லதுக்கு தான். ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ளஸ் வந்து ஒவ்வொரு வாரமே நாமினேஷன்ல வாரது அது ஒரு கனெக்டிவிட்டி மக்களுக்குள்ள ஏற்படுத்தும். அந்த ரீதியில் அவர் கேப்டன் ஆகாம அந்த நாமினேஷன்ல வந்தது எனக்கு சந்தோஷம் தான். ஸோ சும்மா தெறிக்க விடணும். இனி வர்ற 5 வாரம் நம்ம தெறிக்க விடுறோம். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.